وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. கண்ணியமிக்க மோமின்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களுக்குத்தார்களே, 27 நாட்கள் ரமலானுடைய நோன்பு தராவீஹ் எல்லாம் முடிவுற்று இன்று 28வது தராவீஹை நாம் தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். இன்றைய ஒரு சிந்தனை நமக்கெல்லாம் ஒரு தேவையான ஒரு விஷயம், சமூகத்திற்கு மிக முக்கியத்துவமான ஒரு விஷயம். பெருமக்களே, மனிதர்கள் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கிறது. அதுபோல் மனிதர்கள் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கிறது. மனிதர்கள் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? தொழுவது, நோன்பு வைப்பது, ஜக்காத்து கொடுப்பது, ஹஜ்ஜு செய்வது, அல்லாஹ் எதையெல்லாம் ஏவிருக்கிறானோ அந்த அனைத்தையும் செய்வது, இது அல்லாஹுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள். ஆனால் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கு. அந்த கடமைகளில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது ஒருவர் மற்றவருக்கு செய்ய வேண்டிய உதவி உபகாரம். ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்கிற போது அதற்குண்டான பலனை, அதற்குண்டான வெகுமதியை அல்லாஹ் அவருக்கு இரட்டிப்பாக தருகிறார். ஆனால் சமூகத்தில் இன்றைக்கு உதவி ஒத்தாசை செய்வது, உதவி உபகாரம் செய்வது என்பது மிக குறைந்து கொண்டே சென்று விட்டது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மனிதர்கள் எங்களிடத்தில் ஏதாவது கேட்டால் மறுக்கக்கூடாத காரியங்கள் ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க. நம்மள்ட்ட யாராவது ஒரு உதவி கேட்கிறாங்க, மறுக்கவே கூடாது, கொடுத்துடணும். அப்படி ஏதாவது ஒரு பொருள் இருக்கான்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்றே மூன்று பொருள் யார் கேட்டாலும் மறுத்துறாதீங்க, கொடுத்துருங்க. ஒண்ணு தண்ணி, இரண்டாவது உப்பு, மூன்றாவது நெருப்பு. இது மூன்றும் யார் கேட்டாலும் நீங்கள் கொடுத்து விட வேண்டும், மறுக்கக்கூடாது, இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆயிஷா நாயகி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், தண்ணி கொடுக்க சொன்னீங்க, வாஸ்தவம் தான். தண்ணி தாகத்து நிலையில சில பேர் வருவாங்க, தண்ணி கேட்பாங்க, கொடுப்போம். அது என்ன உப்பு கொடுக்கணுன்றீங்க, நெருப்பு கொடுக்கணுன்றீங்க, இதனால் என்ன பிரயோஜனம்? இது சம்மந்தமே இல்லையே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள்கிட்ட ஒருத்தர் வந்து உப்பு கேட்கிறாருன்னு வச்சுங்களேன், நீங்க கொஞ்சத்தை உப்பு எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது தெரியுமா? அந்த உப்பை கொண்டு நீங்கள் சமைத்து கொடுத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை ஃபுல்லா உங்களுக்கு கிடைக்குதுன்னா. அவர் உப்பை தான் கேட்டாரு, நீங்க கொஞ்சம் உப்பை தான் எடுத்து கொடுத்தீங்க. ஆனா அந்த உப்பை சால்னாவிலோ அல்லது சாம்பாரிலோ அல்லது சோற்றிலோ எதெல்லாம் அவர் போடுறாரோ அப்படி போடுகிற போது எல்லா நன்மையும் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அவர் செய்த சாப்பாடு அவர் செய்யல, நீங்க செஞ்சு கொடுத்த மாதிரி எல்லாம் நன்மை எழுதுவான். ரெண்டாவது நெருப்பு. யாராவது நம்மள்ட்ட சமைக்கிறதுக்கு நெருப்பு இருந்தா கேட்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்மள்ட்ட சிலிண்டர் இருக்கு, கேஸ் இருக்கு, கொடுக்குறோம், கொடுத்து உதவி செய்யறோம் அப்படின்னு சொன்னா அந்த கேஸை வைத்து சிலிண்டர் மூலமாக யாரெல்லாம் சமைக்கிறாங்களோ அதற்குண்டான நன்மை கொடுத்தவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு, எனவே தான் மூன்று விஷயம் யார் கேட்டாலும் மறுக்கக்கூடாது. மூன்று பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கணும்னா மூன்று பொருட்கள் நீங்க காலியாவே ஆக்கிடாதீங்க. காலியாகிற மாதிரி இருந்தா வாங்கி வச்சிருங்க. ஏன்னா இல்லாதப்பட்டவங்க தண்ணி இல்லாதவங்க தண்ணி கேட்பாங்க, உப்பு இல்லாதவங்க உப்பு கேட்பாங்க, சிலிண்டர் இல்லாதவங்க சிலிண்டர் கேட்பாங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகி சொன்னார். பெருமக்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடிய சிறிய சிறிய நன்மைகள், சிறிய சிறிய உதவிகளுக்கு அல்லாஹ் ஏராளமான நன்மையை தருகிறார். அதை நாம யாரும் என்ன செய்யறதுல உணர்றதே இல்லை. உதாரணத்துக்கு நம்ம வழியில போயிட்டு இருக்கிறோம், வழி தெரியாம சில பேர் நிக்கிறாங்க, அவங்களுக்கு வழிகாட்டி கொடுக்கிறது. ரயில்வே ஸ்டேஷன் எங்க இருக்கு, பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்கு என்று தெரியாமல், தெருக்களை தெரியாமல் வழி தவறி நிற்கிறார்கள் சொன்னால் அவர்களுக்கு வழிகாட்டணும். யாராவது வர்றாங்க, வயசானவர் வர்றாங்க, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யறது. அல்லது பைக்கில் வந்துகிட்டே இருந்தாங்க, கீழே விழுந்துட்டாங்க, அவங்கள தூக்கி விடுறது, அடிபட்டுருச்சா ஆஸ்பத்திரியில கொண்டு போய் அவங்களை அட்மிட் பண்றது, காசை தொலைச்சிட்டு நிக்கிறாங்களா அவங்களுக்கு காசை கொடுத்து உதவி செய்யறது. இப்படி செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன உதவிகளுக்கு அல்லாஹ் ஏராளமான நன்மையை தருகிறார். ஹதீஸ்ல வருது. ரோட்ல போயிட்டு இருக்கிறோம், கல் இருக்கு, அந்த கல்லை நகர்த்தி விட்டா அது ஒரு சதகா. நம்ம என்னமோ நினைக்கிறோம், சின்ன உதவி தானே, சின்ன செயல் தானே, இதுக்கு என்ன கிடைக்க போகிறது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன செயலுக்கு அல்லாஹ் ஏராளமான பன்மடங்கு இரட்டிப்பான நன்மை தருகிறார். ஆனா இன்னைக்கு எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. ஒரு காலத்துல மனிதர்களை நேசிச்சாங்க, பொருட்களை பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு அப்படி தலைகீழ மாறி போச்சு. என்னன்னா பொருட்களை நேசிக்கிறாங்க, மனிதர்களை பயன்படுத்துறாங்க.
உதாரணத்துக்கு நகைச்சுவையான ஒரு செய்தி சொல்லுவாங்க. ஒருத்தர் என்ன செஞ்சாரா, வீட்டுல வந்து ஆணி அடிக்கணும். தன் மகன்கிட்ட சொன்னாரா, பக்கத்து வீட்டுல போய் சுத்தி வாங்கிட்டு வா, சுத்தி வச்சு ஆணி அடிக்கணும். அவன் வந்து பக்கத்து வீட்டுல போய் என்ன செஞ்சான், சுத்தி கேட்டான், அவங்க வீட்டுல இல்ல. வந்து சொன்னான், சுத்தி இல்லைன்ட்டாங்க. இந்த வீட்டுல போய் கேளு, இந்த வீட்டுல இல்லைன்ட்டாங்க. எல்லார் வீட்டுல தேடி பார்த்தா எல்லார் வீட்லயும் இல்ல. அப்படியா, யார் வீட்லயும் இல்லையா, சரி என்ன பண்றது, ஏன் நம்ம வீட்டுல ஒரு சுத்தி இருக்கு எழுந்தான். இவர் வீட்டுல ஒரு சுத்தி இருக்கு, அதை எடுத்து பயன்படுத்தலாம். இருந்தாலும் அடுத்த ஆள்கிட்ட வாங்கி யூஸ் பண்றதுல இவருக்கு ஒரு என்னது ஒரு மகிழ்ச்சி. இப்படிதான் சில பேரு மனிதர்களை பயன்படுத்துறாங்க, பொருட்களை நேசிக்கிறாங்க. பழசாயிடுமோ, முடிஞ்சிடுமோ, அழுக்காயிடுமோ, இவர்கிட்ட துணி இருக்கும், ட்ரெஸ் இருக்கு, எல்லாமே இருக்கும். அடுத்த ஆள்கிட்ட எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கூட போட்டுக்கிறது, போட்டு அதை பழசாக்கி கொடுத்துறது, அடுத்த ஆள்கிட்ட வாங்கி ட்ரெஸ் போடுறது. தாண்ட இருக்க ட்ரெஸ் இருக்கும், அப்படியே வருஷ கணக்குல இருக்கும், அவர் மௌத்தா போற வரைக்கும் இருக்கும். பெருமக்களே, இப்படி செய்வது என்பது ஒரு கூடாத ஒரு காரியம். நம்மள்ட்ட என்ன பொருள் இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் மனிதர்களை உதவி செய்யுங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒருத்தங்க உடம்பு சரியில்லாம போயிட்டாங்கன்னா அவங்கள நலம் விசாரிக்கணும். நீங்கள் நலம் விசாரிக்க செல்கிற போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில கஷ்டங்கள், துன்பங்கள் என்ன செய்யப்படுறது, அல்லாஹ் அகற்றிக் கொண்டே இருக்கிறான். அவன் யாரும் என்ன செய்யறதில்லை, உடம்பு சரியில்லாம போயிட்டாங்கன்னா அவங்க நலம் விசாரிக்கிறதே இல்லை. சில பேர் வந்து உடம்பு சரியில்லாம போயிட்டாங்கன்னா அவங்களுக்காக வேண்டி நீங்கள் சமைத்து கொடுங்கள். நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முடியாம இருக்கிறாங்க, சமைக்க முடியாத நிலைமையில இருக்கிறாங்க, நீங்க மற்ற சஹாபாக்கிட்ட சொல்லி நீங்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க, அவங்களுக்கு சமைச்சு கொடுங்க. பெருமக்களே, அதே வரிசையில ஒருவர் நம்மிடத்திலே கவலையோடு வருகிறார்னு சொன்னா அவருடைய முகத்தை மகிழ்ச்சி படுத்தி அனுப்பணும். கவலையான நிலையில, முடியாத நிலையில, கை சேதப்பட்ட நிலையில மட்டும் வர்றாரு, என்ன என்ன தேவை, ஏன் அழுறீங்க, காரணத்தை சொல்லுங்கன்னு சொல்லி அந்த காரணத்தை கேட்டு என்ன, எதனால் அவர் அழுறார், எதனால் அவர் கவலையில் இருக்கிறார், அந்த கவலை நாம் போக்க வேண்டும். மகிழ்ச்சி இல்லாமல் மகிழ்ச்சியற்ற நிலைமையில் நம்மிடத்தில் ஒருவர் வருகிற போது மகிழ்ச்சியான நிலைமையிலே நாம் அவரை அனுப்பினோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ், அற்புதமான ஒரு ஹதீஸ் சொல்றாங்க. நீங்க எப்போ ஒரு மனிதரை மகிழ்ச்சியோடு நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ, அழுது கொண்ட நிலைமையில அவர் உங்களை சந்திக்கிறாரு, அவங்கள நீங்க அழுகையை தொடச்சி மகிழ்ச்சி படுத்தி அனுப்புறீங்க, யாரை பார்த்தாலும் மகிழ்ச்சியோடு வர வைக்கிறீங்க, புன்முறுவலோடு இருக்கிறீங்கன்னு சொன்னா, நீங்கள் மௌத்தானதற்கு பிறகு நீங்கள் உலகத்திலே காட்டிய அந்த மகிழ்ச்சி கபர்ல வரும்.
நீங்க மகிழ்ச்சி, பிறர்கிட்ட மகிழ்ச்சியோடு பழகுனீங்கல்ல, அந்த மகிழ்ச்சிக்கு ஒரு உருவத்தை அல்லாஹ் கொடுத்து கபர்ல அனுப்புவான். அப்படியே சுந்தர முகத்துல வந்து நிக்குமா அது? இவர் கேட்பாரா, நீ யாரு? நான் தான் உலகத்துல நீ பயன்படுத்திய மகிழ்ச்சி, சந்தோஷம். பிறரை நீ மகிழ்ச்சி படுத்தின, உனக்கு இன்னைக்கு நான் உன்னை என்ன செய்யறேன், மகிழ்ச்சி படுத்துறேன்னு சொல்லி பக்கத்திலே இருக்குமா. முன்கர் நக்கீர் கேள்வி கேட்டா கூட அந்த கேள்வி கணக்கை லேசாக்கி கொண்டே இருக்குமா. கடுமையான முறையில கேள்வி கேட்காத அளவுக்கு அது என்ன செய்யும், அல்லாஹ் இடத்துல பரிந்துரை செய்து கொண்டே இருக்கும். அவரை நரகம் செல்லாத அளவிற்கு அந்த மகிழ்ச்சி தடுத்து கொண்டே இருக்கும். இப்படியான சில உதவிகளை உலகத்தில் நாம் செய்கிற போது கபரிலும் நமக்கு வெற்றி கிடைக்குது, ஜெயம் கிடைக்குது, நாளை மறுமையிலும் நமக்கு ஜெயம் கிடைக்குது, சொர்க்கம் கிடைக்கிறது, கேள்வி கணக்கில்லாத சொர்க்கம் கிடைக்கிறது. பெருமக்களே, இப்படிப்பட்ட இந்த உதவி ஒத்தாசை, இந்த உதவி உபகாரம் என்பதை நம்முடைய வாழ்நாளில் இருந்தாலே ஒழிய நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். இல்லை என்றால் வேதனை, சோதனை, கஷ்டம், நஷ்டம் எல்லாம் நிறைந்து காணப்படும். எனவே உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை, மனப்பாங்கை நம் வாழ்க்கையிலே நிரந்தரமாக வைத்திருப்போம். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சூழலை நம்மை ஆக்கிடுவானாக. பிறருக்கு உதவி செய்வோம். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மகிழ்ச்சி அளவிப்பானாக. நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.